நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ ஒரு 30 அடி கிட்ட வரும் இந்த பட்டம். சரியான அளவு தெரியல, நான் அவங்களோட கதை கேட்க சொல்கிறேன். ஒரு கயசே பாருங்க, உள்ளால வரக்கூடிய மாதிரி வளைஞ்சு உயரமாக தான் கொண்டு வராங்க. பட்டத்தை இழுக்க போகிறாங்க. நேரம் சரியா 12:40. இழுபடுது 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 இழுபடுது. பட்டம் இழுபடுது. கொஞ்சம் கொஞ்சம் மேலே போகுது, மேலே போகுது. கீழே பாருங்க, மாலான எப்படி தண்ணிக்குள்ளால எலும்பு மேலே போயிட்டு. உண்மையா நானே வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் அந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எல்லாருக்கும் தெரியும் இப்போ பட்டக்காலம். நேற்றும் ஒரு காணொலி பதிவு செய்திருந்தேன். நான் ஒவ்வொரு வருஷம் பட்டக்கால காலத்தில் வந்து எல்லா வகையான பட்டங்களும் காட்சிப்படுத்துகிற வளமை. அது மங்கட ஊரில் நடக்கிற பட்டப்போட்டி எல்லாம் முழுமையாக காட்சிப்படுத்துறது, அது பட்டப்போட்டி கட்டுறாக்கள் எல்லாம் போட்டி எடுத்து போகிறலாம் பழமை. இந்த முறையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய பொழுதில் உடுப்பட்டியில் ஒரு தாஜ்மஹால் பட்டம் இரவு பொழுதில் காட்சிப்படுத்தி நான் நினைக்கிறேன் இரவு 9 ஆயிடுச்சு ஏறி ஏறி அந்த லைட்டெல்லாம் காட்சிப்படுத்திக்க. இன்றைய பொழுது விடிய திடீர்னு கோல் அடிச்சுன்னா உடுப்பிட்டியில் இன்னொரு பிரம்மாண்டமான பெரிய வட்டம் ஒன்று இன்னொன்று ஏற்றினமாம். நாளைக்கு உடுப்பிட்டி இளைஞர்கள், ஏதோ ஒரு கோயில் இளைஞர்களாக நான் நேராக போயிட்டு காட்சிப்படுத்துகிறேன். உடுப்பிட்டியில் படலப்பட்டம் ஒன்று வல்லவழியிலே ஏற்ற போயினுமா. நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ 20 அடிக்கு மேற்பட்டு தான் இருக்கும். நான் போயிட்டு எப்படி அந்த உயரமெல்லாம் இருக்குன்னு காட்சிப்படுத்துகிறேன். வாங்கு காணொலிகளை போ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உடுப்பிட்டி காளி கோயில் அடியிலிருந்து பிரம்மாண்டமான பட்டத்தை அந்த வெள்ளை வழி நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ ஒரு 30 அடி கிட்ட வரும் இந்த பட்டம். சரியான அளவு தெரியல, நான் அவங்களோட கதை கேட்க சொல்கிறேன். ஒரு கயசே பாருங்க, உள்ளால வரக்கூடிய மாதிரி வளைஞ்சு உயரமாக தான் கொண்டு வராங்க. இந்த பிரதான வீதியில் கொண்டு வர சரியான கஷ்டம். ரெண்டு பக்கம் நான் நினைக்கிறேன் ஒரு 5-6 5-6 பேர் ரெண்டு ஓடி தூக்கி கொண்டு வராங்க. நடுவில் ஒரு வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி வளைஞ்ச ஓடி நிற்கிது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளவெளிக்கு போகிற அந்த சந்தி இருக்குது தானே, ப்ராப்பரிக்கு சந்தி, அந்த சந்தி அடியெல்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஏறத்தாழ நான் நினைக்கிறேன் நாங்கள் இதை தூக்கி வந்து இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே கொண்டு வராங்க. பெரிய பட்டம் தானே அது. நிமித்தினா நான் சொன்ன மாதிரி ஒரு ஏறத்தாழ ஒரு 30 அடி கிட்ட வரும்னு நினைக்கிறேன். நான் அவங்களோட கதைக்கு இல்லை, அவங்கள அந்த என்ன கனநேரமாக அதை பாடுபட்டு தூக்கி கொண்டு வராங்க, அதை காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த சந்தியில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ நான் நினைக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா அந்த உடுப்பிட்டி அடுத்த வீதி இருக்குது, வெள்ளவெளி தாண்டி வேற வார வீதியில் அந்த பெட்ரோல் செட்டு பக்கத்தில் இருக்குது சந்தியில் நினைக்கிறேன். உண்மையாக அந்த பட்டத்தை வீதியால் கொண்டு வர சரியான கடினம். ஏன்னா இது ஒரு எந்த நேரம் அதிகளவான போக்குவரத்து வாகனங்கள் போகிற இடம். 750 பஸ் பயணிக்குது பாருங்க. இப்போ படத்தில் கொண்டு வந்து அங்கெல்லாம் உள்ள என்னென்னு சொன்னால் கம்பியெல்லாம் வச்சு கட்டி வச்சுக்கிறாங்க. பெரிய உயரமாக ஒரு 20 அடிக்கு மேலே அந்த வயலுக்குள்ளே வச்சு தான் வந்து இது பட்டத்தை வச்சு இழுக்க போகிறாங்க. அங்கே வச்சுட்டு இந்த தொங்கல் பகுதியிலேருந்து இழுக்க போகிறாங்க. உடக்கு ஏராளமான வாழெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 15-20 மொத்த இலக்கயிர்கள் படையாக அப்படியே இருக்குது. அப்படியே நீளமாக இருக்குது எத்தனையோ மீட்டருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வச்செல்லாம் சரி பார்த்துட்டு இந்த ஹோட்டல் தூக்கி வரைக்கும் வந்து பெரிய பெரிய ஹோட்டல் தான் இந்த எல்லாம் வந்து செலட்டை வச்சு ஒட்டி இப்போ நேரம் சரியாக 12 மணிக்கு பட்டத்தை உள்ளே கொண்டு வராங்க. மதியம் 12 மணிக்கு பட்டத்தை வயலுக்குள்ளே கொண்டு வராங்க. கொண்டு அதில் சாத்தி வச்சு முச்சியெல்லாம் சரி பார்த்த பின்னர் வந்து பட்டத்தை இழுப்பாங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் நான் காட்சிப்படுத்துகிறேன்.
இப்போ அந்த வெள்ளை வழியில் இருக்கிற அந்த வயல் வழிகளுக்குள்ள பெரிய உயரமாக கிட்டத்தட்ட 20 அடிக்கு மேலே உயரமுள்ள கம்பிகளால் வந்து அப்படியே ஒரு முக்கோண வடிவத்தில் கட்டி வச்சுக்கிறாங்க. அந்த கட் அவுட் கட்டுற அமைப்பு மாதிரி அதில் சாத்தி வச்சுட்டு முச்செல்லாம் சரி பார்த்துட்டு அங்கே நான் நினைக்கிறேன் இது எதிர்பக்கம் அங்கே பனங்கூடல் அந்த பக்கத்தை நோக்கி இழுக்க போகிறாங்க கூட. ஏன்னா காற்று இப்படி தான் அடிக்குது. இப்போ நான் நிற்கிற இடம் படி அவங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஜால் பீச் ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த வயல்வெளிகளுக்கெல்லாம் நிற்கிறோம். அந்த வளைவு பகுதி நீங்கள் நெல்லியடிக்கு போகிற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரதான வீதியில் இருக்கிற அந்த வளைவு பகுதியில் இருக்கிற வெள்ள வெளியிலான் வந்து இதை வந்து பட்டத்தை ஏற்ற போகிறாங்க. நேரம் சரியாக 12 மணிக்கு பட்டத்தை வந்து உள்ளே கொண்டு வந்து அந்த கம்பிகளோட சாய்க்கிற முயற்சியில் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ இது முச்சியெல்லாம் சரி பார்க்க போகிறாங்க. அங்கால பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு தம்பி ஒரு ஆள் வந்து நின்று வாழாலெல்லாம் சரி பார்த்து கொண்டிருக்கார். அதிகளவாக காற்று கூடுதலாக இருக்குது. காற்று கூடுதலாக இருக்கக்கூடிய சவாலான விஷயம் என்னென்னு சொன்னால் அந்த பட்டை நிமித்தி அதை முறியாமல் அதில் சாய்ச்சி வச்சு அதுக்குரிய முச்சியெல்லாம் சரி வாச்சு எடுக்கிறன்ற சிம்பிள் வேலை இல்லை.
போதும்
மெது மெதுவாக மேலே உயர்த்தினும் நினைக்கிறேன் அந்த கம்பியின் உயரம் காணாது கூட.
மேலே.
வா பனையளவுக்கு போகும்போது 28 அடியோ 30 அடியோன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லொரியின் 2 மடங்கு வரும் உயரம். அந்த பஸ்ஸுகள் அதுகெல்லாம் 2 மடங்கு வரும் கிட்டத்தட்ட. அந்த அங்கே பாருங்க, பின்னுக்கு ஒரு பெரிய பனை நிற்கிது இல்லை, அந்த பனையோட அந்த கூர் வந்து பனையை கிட்ட போகக்கூடிய மாதிரி தான் அந்த உயரம் இருக்குது. இந்த கீழ்பகுதியை கொஞ்சம் மறையுது. ஏன்னா அந்த நெற்கதிர்களுடைய உயரமே வந்து ஒரு 3 மீட்டர் 2 மீட்டருக்கு மேலே இருக்குது. அது அதன் உயரத்துக்கு தாண்டி எங்களுக்கு தெரிகிற பகுதி தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வீதியால் போன மக்கள் எல்லாம் வந்து பார்க்கிறேன் பாருங்க. வீதியால் போய் கொண்டு பயணித்த பயணியெல்லாம் நின்று பார்த்து வீடியோ எடுக்கிறேன். இப்படி பட்டங்களை பிரம்மாண்டமான பட்டங்களை ஏற்றுறதுல யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி பக்கமெல்லாம் சொல்லி வேலையில் ஒரு வருஷம் ஏற்றுவாங்க. அதே மாதிரி தெப்பங்குளண்டு வேறு இடத்துல வந்து பட்டை போட்டி, முப்பரிமாண பட்டை போட்டி நடக்கும். இஞ்சால பார்த்தீங்கன்னா உடுப்பிட்டி இஞ்சால வந்து பிரம்மாண்டமான பட்டை போட்டிகள், பிரம்மாண்டமான பட்டங்கள் எல்லாம் ஏற்றுவாங்க வளமையாக ஏற்றுறது. சில போல் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் லொரியெல்லாம் கொண்டு சைடில் விட்டுட்டு லொரியில் சாட்சி போட்டுலாம் இழுப்பாங்க. பட்டத்தை இழுக்க போகிறாங்க. நேரம் சரியாக 12:40. நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல நான் ஆரம்பத்தில் வீடியோ உடைக்க அதில் கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு முக்கால் மணித்தியாலம் வரும். பட்டத்தை நிமித்தியே முக்கால் மணித்தியாலம் வரும் நான் நினைக்கிறேன். அங்கே நூல்கள் எல்லாமே சரி பார்த்துருக்காங்க. நூல் காணான்னு சொல்லி ஜாயின் பண்ணிக்காங்க போல இருக்குது. அதில் பாருங்க எவ்வளோ தூரத்தில் பட்டத்தில் இழுக்கிற முடிவு பகுதி இருக்குன்னு பாருங்க. அங்கே நிற்கிறாங்க, இழுக்க போகிறாங்க. நான் பட்டம் நகர் இருந்தா இழுபடுது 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 பட்டம் இழுபடுது. கொஞ்சம் கொஞ்சம் மேலே போகுது, மேலே போகுது. கீழே பாருங்க வாழை எப்படி தண்ணிக்குள்ள எலும்பு இங்கே இங்கே மேலே போயிட்டு பட்டம் பட்டம் இழுத்துட்டாங்க. ஒரு இழுவையோட பட்டம் மேலே போயிட்டு. உண்மையா நானே நினைச்சு பார்க்கல இப்படி இந்த பெரிய பட்டம் தொடுவே ஒன்றும் இல்லாமல் ஒரு இழுவையோட மேலே போன்னு நினைச்சு பார்க்கல. பட்டம் மேலே போயிட்டு 30 அடி பட்டம் இப்பொழுது வல்லைவெளியில் மேலே நல்ல உயரமான பகுதியில் ஒரு தனித்துவமான அழகியலோட மேலே நிற்கிது.
மேலே போனோட சின்ன பட்டம் மாதிரி கிடக்கு. இதில் பாருங்க, எத்தனை பேர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த வீதியால் பயணித்த அத்தனை பேரும் வந்து தங்களோட ஃபோனுகளை எடுத்து வீடியோ எடுத்து ஒரு புதுமையாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது பாருங்க. ஆனால் இது யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில் இப்படி பட்டங்களை ஏற்றுறது வழமை. அது வடமராட்சியில் இப்படி பிரம்மாண்டமான பட்டங்களுக்கு ஒரு அடையாளமாக சொல்லலாம். அதே மாதிரி முப்பரிமாண பட்டங்களுக்கு வல்வெட்டித்துறை எவ்வளோத்துக்கு ஃபேமஸோ அதே மாதிரி வடமராட்சி உடுப்பிட்டி இந்தியாவில் பருத்தித்துறை பக்கம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி பெரிய பிரமாண்டமான பட்டங்களை வளமையாக ஏற்றுறவங்க. அதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீண்ட நேரமாக கஷ்டப்பட்டு கொண்டு வந்தவங்க. இதில் பின்னுக்கு ஒரு படியை நின்று பிடிச்சி கொண்டு வந்தவங்க. இந்த காற்று தள்ள தள்ள அந்த பாய்க்கப்பலுக்கு தள்ளுற மாதிரி தள்ளி வளைஞ்சு கொண்டு இருந்தது. ஒரு மாதிரி எந்தவித சேதங்களும் இல்லாமல் பட்டம் மேலே போயிட்டுது. தண்ணிக்குள்ளேருந்து தான் வாழான் அப்படி எழும்பினது. உங்களுக்கு அந்த காணொலியை தெரிஞ்சு வரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பட்டம் இழுத்த இடத்துல நிற்கிறேன். உங்களை அந்த பக்கம் என்ன, இப்போ இந்த எதிர்பக்கம் வந்துட்டேன்.
ஓட வேணாம், மெதுவா போவா. ஓட வேணாம், மெதுவா.
இந்த பனையெல்லாம் பட்டம் கட்டப்பட்டிருக்கு.
கொண்டு போறீங்க.
என்னண்டா அந்த அதில் இன்னொரு நூல் ஒன்று ஜாயின் பண்ணி நம்ம உயரத்துக்கு கொண்டு வராங்க. பட்டம் இன்னும் மேலே உயர போகிறதுக்காண்டி இன்னொரு நூல் ஒன்று கம்பான் ஒன்று ஜாயின் பண்ணியிருக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஜாயின் பண்ணி போட்டு இந்த பனையில் கட்டப்பட்டதை இலக்கி இலக்கி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். ஏண்டா அவ்வளோ பொறுப்பாக இருக்குது. மறுபடியும் இடையில ரெண்டு சொல்லி போட்டு அப்படியே விட போயினேன்.
ஒரு பக்கமா, ஒரு பக்கமா. நடந்து போ, நடந்து போ.
ஒருதான் கைவிடா, விடா, புடி புடி புடி, ஒரு விடா விடா, மெதுவா, ஒருதான் கைவிடா, புடி, எல்லாம் புடி. ஓங்க பறக்க போகுது. தம்பி மோத்த கிட்ட
போங்க, கிட்ட கிட்ட நில்லு. ஒரு தரம் அப்படியே நடந்து வா, அப்படியே நடந்து வா, மாறாம நடந்து வா.
மோத்த வெளியில வைங்க, மோத்த வெளியில வச்சு கையை. டேய் சார், பாத்துனே.
அப்படியே மாறாமல் அப்படியே நடந்து வந்தோன்றதா சரி.
அதில் இருந்த அந்த இடையில தடி கொண்டு தெரியுது பாருங்க. தடியிலேருந்து நூல் இப்போ இழக்கப்படுது. இழக்கிறது இப்படி தான் இழக்கலாம் பெரிய வட்டங்களுக்கு. மற்றபடினா கை வெட்டி போடும். பாதுகாப்பாக தான் எல்லாம் செய்ய வேணும்.
அண்ணா அக்குடியா?
ஆ கோவியண்ணா கவனம்.
அண்ணா முதல்ல இப்படியா கட்டுங்க, இழுத்து தாரோம் முதல் இங்க. ஹலோ, இப்படியா கட்டு, இப்படியா கட்டு, இப்படியா கட்டு, வடிவா கட்டு, கட்டு கட்டு கட்டு.
கட்டுமா.
கட்டுறா நக்கண்டு.
விடாங்க, அடே, விடாங்க. டேய், விடு, வா, விட்டுடா. ஆ, கட்டுடா, கட்டுடா.
எல்லாம் மாமா நெஞ்ச உள்ள வெள்ளி பயத்துல நிக்கிறான்.
அடே, வாடா, டேய்.
அப்படியே கொஞ்சம் முன்ன போ, முன்ன போ. சொல்லி விடு அண்ணா, இங்க வாங்க.
இந்த, விடா, விடா, ஒரு விடா, ஒரு விடா, சொல்லி, சொல்லியா?
சொல்லி போட்டு.
டேய், இல்ல, இல்லடா, விடு, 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 வா.
ஓகே, பட்டம் முழுமையாக ஏற்றியாச்சு. ஏற்றி இந்த பனையில் கட்டப்பட்டிருக்குது. கீழே 30 அடியாக இருந்த பட்டம் மேலே போனோன்னு ஒரு சின்ன பட்டம் மாதிரி கிடக்கு.
வணக்கம்.
என்ன பேர் சொல்லுங்க.
பிரசாந்த்.
இப்போ என்ன இளைஞர்களாக சேர்ந்து கட்டுறேன், எந்த இடத்துல இருந்து கட்டுறீங்க? உடுப்பிட்டியில வடத்துல இருந்து கட்டுறீங்க?
தான் இளைஞர்களாக சேர்ந்து கட்டப்பட்ட பட்டம்.
வளமையாக கட்டி ஏற்றுறேன்.
வளமையாக.
எத்தனை அடி உயரம் பெருமை?
வந்து 30
30 அடி. இப்போ இது என்ன எத்தனை நாள் கட்டியிருப்பீங்க?
கிட்டத்தட்ட 2 கிலோ.
2 கிழமை. இப்போ செலவண்டா இவ்வளோ முடிஞ்சிருக்கு இதுக்கு?
5 லட்சம் ஒன்றும் போலடா.
சில 1.5 லட்சம் ரூபாய்க்கு.
1.5 லட்சம் ரூபா. எத்தனை பேர் இப்போ இழுத்துருப்பீங்க இதில்?
50 பேர் கிட்ட.
ஆ கதைங்க அண்ணா, நீங்கள் கதைங்க.
50 பேர் இழுத்துருப்போம்.
50 பேருக்கிட்ட இழுத்துருப்பீங்க. ஒரே அடியாக இழுத்துட்டீங்க. ஒரே இதா ஒரே இழுவல.
ஒரே
நான் நினைச்சேன் இந்த தொடுத்துக்கு எடுத்து ஏற்றிங்கன்னு பார்த்தா தொழுக்காம ஏற்றிட்டீங்க.
இதை துரத்து விட்டாங்களா? இதுக்கு முன்ன இந்த முறை இல்லை.
ஆ உங்களோட அனுபவத்தில் எத்தனை அடி உயரம் கூடுதலாக ஏற்றிருப்பீங்க?
நாங்களே நாங்கள் 35 அடி ஏற்றினாங்க.
ம் அப்போ என்ன எத்தனை ஆண்டு?
2018.
18.
2018. நிறைய அறுத்து இருக்குது, விழுந்துருக்குது, அம்பி இருக்குது.
ஆ
அப்படி இருந்தால் நாங்கள் அதை கைவிடல.
வெண்டைக்கு வேறு காயங்கள் எல்லாம் வந்துருக்கு போல.
காயம் வந்தால் அதை போட்டுறாரு, காத்தடிச்சு விடாரு.
அது என்ன நடந்தது?
கையை விட்டாங்க, பிடிக்கல, கையை விட்டாங்களா. இப்போ நூல் மாட்டுப்பட்டு ஓ காற்று கொண்டே கூட தான் அடிக்குது.
காத்தும் கூடுதலா?
மூஞ்சில மூஞ்சில வேண்டாம், முகத்தில் ஓட்டத்தில் ரத்தம் வருது. நூல் அடி.
ஆ நூல் அடிச்சு போகுது. இப்போ நூல் எத்தனை மில்லியன் சொன்னீங்க? அது
இது நூல் 12 சாரி 12 14.
14 மில்லியன். வாழான்னு எத்தனை எவ்வளோ நீளத்துக்கு போட்டிருப்பீங்க? எத்தனை பட்டா போட்டிருப்பீங்க?
வாழான ஒரு
60 அடி.
சரி கூட கிடக்கு, கூட 60 அடியில் அதான் கூட கிடக்கு.
60 கூட என்ன?
என்ன சீ கூட வருமாப்பா?
வாளான் வாளான்
100 அடி கிட்ட வரும்.
60 மீட்டரை மறைச்சது.
60 மீட்டர் இல்லை, 100 மீட்டர் குறையா வரும்.
சரி 100 மீட்டர் கூட கிடக்கு.
கூட தான் வரும்.
மொத்தத்தை கேட்குற எத்தனை பட்டு போட்டு?
மொத்தமா
ஓ
மொத்தமா பட்டம் 30 பட்டம் வருமாடா?
28 பட்டு
எத்தனை?
30. போன முறையா இருந்தானே ஞாபகம் இல்லை. போன முறையா மேல அப்படி
ஆ கதைங்க.
வேற சொல்லுங்க.
உங்களுக்கு தான் நல்லா நிறைய அனுபவம் இருக்கு.
சரியா இருந்தா இதை சொல்லுங்க. இவ்வளவு காலமா கட்டுறாங்க.
என்ன அனுபவம் இப்போ இதோட ஒரு 6 வரியமா இருக்கும்
நீங்க பேசுறவங்க சொல்லுங்க.
6 வரைக்கும் 2012ல இருந்து ஏத்துறோம்.
பட்டம் ஏற்றி கொண்டு இருக்க.
டேய் 2004 அங்கே 2005
நீங்க ஓ
சரியாக வரணும். இப்போ 6 வரியமாக தாங்க வரும்.
2005
6 வரைக்கும் ஏறுது, 8 வரைக்கும் ஏறுது.
நீங்கள் இவ்வளவு இல்லை இருந்திருப்பீர்கள்.
2005ல இருந்து ஏற்றுவோம் உடனே. முதல் முதல் பெரிய வட்டம் ஏற்றினா உங்களை.
அப்போ என்ன இப்போ தெரியும் உங்களுக்கு? தெரியாதானே? அப்புறம் என்ன கதைக்கிறேன்?
டேய் அங்க லொரியில வச்சு காட்டி ஏற்றினா முதல் முதல் பெரிய வட்டம் நாங்கள் அப்போ எத்தனை 2005ஆம் ஆண்டு.
லொரியில் காட்டில் வச்சு பெரிய பட்டம் 2005.
ஓ அதான்
ஆ எது
ரோடில் கட்டி எது புறன் கரங்கம்பிக்கையெல்லாம் போய்
அப்பதான் பெலமுறை பேப்பர்ல வந்து ராட்சத பட்டம் வெங்கண்ட வட்டம் முதல் 2005ல இருந்து ஏற்றின உடனே.
ஆ ஆ ஆ
அதான் நேரம்.
அதான் நேரம்.
இது போட்டியாக வைக்கிறீங்களா? இல்லை,
இல்லை இல்லை போட்டி உங்களுக்கு அங்கே
இங்கே
இல்ல, இது சும்மா
விளையாட்டு துறையில் அது
ஓ
நாங்களே டைம் பாஸ்.
சும்மா. ஓ ஓ
அது மற்ற முப்பரிமாண பட்டம்.
இது வெள்ளட்டி இது வெள்ளையில கொண்டு போய் பார்த்தாங்க.
ஓ
என்னன்னா வளமையா தைப்பங்களுக்கு கொண்டு வராது, காற்று இல்லை.
ஓ
இந்த முறை காற்று உள்ள போது தூத்தி கிடக்கு. இந்த முறை சரியான முடிவெடுத்தவங்க காத்தடிக்க ஏற்றிடுவோம்.
எதுக்கு ஏற்றி பார்ப்போம்னு பார்த்தா வந்துடுறாங்க.
இப்போ உங்களுக்கு அங்கே வெள்ளத்துறை பட்டத்தை பார்ப்போம்.
சில நேரம் அந்த காற்று இல்லையண்டா மழையண்டா
அது ஏறி
ஓ
எல்லாரும் கீழே தான் கிடக்கும்.
இப்போ எத்தனை இப்போ இறக்குற நீ?
இனி அது விழுகிறான் என்ன எடுக்க வேண்டியது.
இது தானாக தான்
அப்படி இனி இறக்குறே இல்லை.
சீச்சி இறாக்க வலிக்க இயலாது,
அதான் அதான்.
வலிக்க இயலாது. இலக்க நாங்க விருப்பம் வேண்டிய இலக்க வலிக்க இயலாது, இழுத்து வலிக்க இயலாது.
எங்களை வேலைக்கத்தான் இல்ல, எங்களை வேலைக்கத்தான் ஆசை வேலைக்கு
வலிக்கே இல்லை, இழுத்து வலிக்கு இலக்கல.
வியூவர்ஸ் எல்லாரையும் வர சொல்லுங்க வலிக்கிறதுக்கு.
அவன் தொங்குறாங்க கொஞ்ச நேரத்தால் அங்க அதுல தொங்க
அது சரி.
ஓ தொங்க வர்றது.
விட போறோம். தொங்குறாங்க.
அண்ணா பட்டம் அப்படியே கொண்டு போறோம்.
எங்க போக
பிடிச்சு
அப்படி எங்க எவ்வளோத்துக்கு கொண்டு போறீங்க?
சொந்த இடத்துக்கு போக போதும்.
அந்த ஒரு கிலோமீட்டர் போகணும். ஒரு கிலோமீட்டர் நடந்தாங்களா கொண்டு போகணும்.
என்னடா கொண்டு எவ்வளோ கட்டி கட்டி கொண்டு வர்ற?
இப்படி சந்தை கிட்ட வந்தீங்கன்னா தெரியும்.
அப்படி
அண்ணா பெரிய ஒரு கட்டை எடுத்து, 10 அடி கட்டை எடுத்து இதை சுத்தி போட்டு ரெண்டு பக்கமும் ஒரு 10 10 பேர் நின்றா தான் கொண்டு போவோம் மெல்ல மெல்ல.
ஓ அப்படி கொண்டு வரலாம்.
ஓ அப்ப முந்தியா கொண்டு போனாங்க.
அந்த பண்டைக்கு முயற்சி செய்ய போறீங்க.
ஓ என்ன பேருந்த ஒரு காலம் அந்த ஏறி தொடர்ந்து நிக்கல. இந்த மாதிரி இந்த காத்தடி
அங்க ஒருத்தர் எங்கட ஏரியாக்க கட்டி விட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை தான்.
ஓ
இவற்ற கடை தான் இந்த இது என்ன நூலு நூலு நூலு.
கடையில
கிட்டத்தட்ட ஒரு ரோல் ஃப்ரீயா தந்திருக்கேன் எங்களுக்கு.
அப்படியே ஒரு நாள் நூலா விட வரும், நூலா விட வரும்.
அந்த லாபத்துக்காக ஒரு நாள் ஃப்ரீயா தந்திருக்கேன். இல்ல அந்த லாபத்துக்காக வந்து நிக்கிறேன். அந்த லாபத்துக்காக வந்து நிக்கிறாரு.
ஓகே, நன்றி அண்ணா. ஓகே ரோலே, ஒரு பிரம்மாண்டமான பட்டம் உடுப்பிட்டி இந்த காளி கோயில் அடியிலேருந்து கொண்டு வந்தவங்க நினைக்கிறேன். அந்த இளைஞர்கள், உடுப்பிட்டி இளைஞர்களால் வந்து ஏற்றப்பட்டிருக்குது. ஏறத்தாழ 30 அடி உயரம் கொண்ட, நான் ஆரம்பத்தில் சொன்ன 30 அடி உயரமான ஒரு பிரம்மாண்டமான படலப்பட்டம் எந்தவித தொடுகைகள் ஒன்றும் இல்லாமல் தனி காற்றை நம்பி ஏறி இருக்குது. வெள்ள வெளியில் ஏற்றி இருக்கிறாங்க. இனி என்ன ஒரு தைப்பொங்கல் மட்டும் எங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டமாக தான் இருக்கும். தைப்பொங்கல் தினத்தன்று வெள்ளத்துறையில் பட்ட போட்டியில் முப்பரிமாண பட்டங்களையும் உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துவேன். ஓகே ரவுலே, இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்ள போகிறேன். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விட வர போகிறேன். நன்றி உங்கள் Valvai Sulax. பாய் பாய்.